நன்னிலம் அருகே ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் புகுந்த மழைநீர் மக்களை வெளியேற்றி அரசு முகாமில் தங்க வைத்த மாவட்ட ஆட்சியர். திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக இடைவிடாமல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே பூரத்தாழ்வார்குடி கிராமத்தில் தொடர் கனமழை காரணமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழை நீர் புகுந்துள்ளது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் மிகுந்த பாதிப்படைந்துள்ளனர். உடனடியாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ பாதிக்கப்பட்ட இடத்திற்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை அங்கிருந்து உடனடியாக வெளியேற்றி அரசு முகாமில் தங்க வைத்தனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள வடிகால் வாய்க்கால் மழை நீரால் மூழ்கியுள்ள நிலையில் மழைநீரை வடிய வைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து அந்த பகுதியில் மழை பெய்து வருவதால் மேலும் அதிக பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளதாக பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
வீடியோ வேறு தான் போட்டுக்கிட்டு பேசுங்க.
ஆ பேசுங்க, பேசு பேசு. நம்ம தெருவில் எத்தனை வீடு இருக்குது, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம், தண்ணி எப்படி வந்துக்கிட்டு இருக்கு?
இங்கே உள்ள ஆ ஆற்றுல உடைப்பு ஏற்பட்டு ஒரு நாற்பது ஐம்பது குடும்பங்கள்.
ம்.